நடராஜருடைய கூத்தில் பொதிந்து கிடக்கும் தத்துவங்கள். நடராஜர் நடனமாடத் தொடங்கும் முன் பதினான்கு முறை தன் கையிலுள்ள டக்கா எனப்படும் உடுக்கையில் ஒலிக்கிறார். அதனின்றும் வெவ்வேறு சப்தங்கள் எழுகின்றன. அவருடைய ஆட்டத்தைக் காண குழுமியிருக்கும் தேவர்கள், முனிவர்கள் ஆகியோரிடையே இருந்த பரதமுனி, நாரதமுனி, பாணினி முனி, பதஞ்சலி முனி முதலானவோருக்கு வெவ்வேறு வகையாக இந்த சப்தங்கள் ஒலிக்கின்றன, பொருளாகின்றன. பரதமுனிக்கு அவை நாட்டிய சாஸ்திர சூத்திரங்களாகவும், நாரதமுனிக்கு சங்கீத சாஸ்திர சூத்திரங்களாகவும், பாணினி முனிக்கு வியாகரண சாஸ்திர சூத்திரங்களாகவும், பதஞ்சலி முனிக்கு யோக சாஸ்திர சூத்திரங்களாகவும் அவை ஒலிக்கின்றன. அவரவர் துறையில் அவரவர் சிறப்பான நூல்களை உலகம் உய்ய அளிக்க அவை வழி செய்கின்றன. பிரபஞ்ச இயக்கமே சிவதாண்டவம். அதனால்தான் சிவனின் நடனத்தை ஸ்ரீசக்கர பிந்துவில் நடைபெறும் நடனமென கூறுவர். அவருடைய நடனத்தாலேயே பிரபஞ்சம் இயங்குகிறது. அவரைச் சுற்றி அனைத்தும் இயங்குகின்றன. பரதமுனிக்கு உடுக்கையின் ஒலியினால் விளக்கியது தவிர, தனது நடன முத்திரைகளாலும் கரணங்களாலும் அவற்றின் சேர்க்கையான அங்கஹாரங்களாலும் நடனக்கலையின் சூக்ஷமங்களை நடராஜ பெருமான் விளக்குகிறார். இதனை அடிப்படையாகக் கொண்டே தன் நூலில் நூற்றி எட்டு கரணங்களை பரதர் விளக்குகிறார். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் பிராகாரத்திற்கு மேலுள்ள கோபுர உட்சுற்றில் இந்த நூற்றி எட்டு கரணங்களையும் செதுக்கியுள்ள சிற்பி இறுதியில் ஒரு பிறையினை அதிகப்படியாக ஏதும் செதுக்காது விட்டுச் சென்றிருக்கிறார். இது வருங்கால தலைமுறைகளுக்கு அந்த சிற்பி விடுத்துள்ள சவால். இந்த நூற்றி எட்டு கரணங்களையும் பரதமுனி கூறியதை நான் இங்கு செதுக்கியுள்ளேன். இது தவிர வேறேதாவது கரணம் உனக்கு தெரிந்தால் இங்கு செதுக்கிவிடு என. இதுநாள் வரை அந்த பிறை ஏதும் செதுக்காது தான் வெற்றாக நடனக்கலையின் முழுமைக்கொரு வெற்றி சான்றாக இருந்து வருகிறது. உலகில் ஒருவர் அடையத்தகுந்த பேறுகளிலெல்லாம் மிகச்சிறந்த பெரும்பேறாகிய பெருவீட்டை நாதனுடன் ஒன்றும் யோக நெறியை அறிந்த யோகிகள் அகக்கண்ணினால் காண, ஈசன் அந்த நடனத்தை மக்களின் அறியாமை எனும் முயலகனை காலின் கீழ் அழுத்தி, ஆயிரம் தலைகள், ஆயிரம் கால்கள், ஆயிரம் கைகள் சடைமுடியுடைய ஆயிரம் உருவங்களுடன் மூவாசைகளை அழிக்கும் மூன்று முனைகளை உடைய சூலமே ஏந்தி, பல்வேறு ஆயுதங்களை கைகளிலே ஏந்தி வாயுவை தன் நடன வேகத்தினால் இயக்கி, சந்திர சூரிய அக்னிகளை தன் முக்கண்ணாக்கி, கோபம் எனும் புலியையும் மதம் எனும் கர்வமும் யானையையும் அடக்கி தோலுரித்து ஆடையாய் உடுத்தி, வெவ்வேறு தீய சக்திகள் என்னும் விஷப்பாம்புகளை அணிகலன்களாக்கி கோடி சூரிய பிரகாசத்தோடு ஹிரண்ய கர்ப்ப முட்டையில் உள்ளும் புறமுமாக நின்று வேதங்கள் என்னும் காற்சிலம்புகள் ஒலிக்க ஆடுகின்றார். அணுவிற்கு அணுவாய் அசையா பொருளாய் தங்கள் ஆன்மாவில் விளங்கும் ஈசனை பிரபஞ்ச மூல காரணராய் பிரபஞ்ச சுழற்சிக்கு காரணராயுள்ள மகேஸ்வரை புனித பிரம்ம கருவான தங்கக் கருவாய் தங்கியுள்ளவரை அதை அடக்கிய ஹிரண்ய கர்ப்பமாகிய பொன்முட்டையில் ஆடுவதை யோகிகள் காண்கின்றனர். இந்த ஹிரண்ய கர்ப்பமே பொன்னம்பலம் என வழங்கப்படுகிறது. இந்த நடனத்தை கூர்ம புராணம் வர்ணிக்கிறது.
தாருகா வனத்தில் வேதங்களில் சிறந்து விளங்கி அதனாலேயே செருக்கடைந்த முனிவர்களை செருக்கடக்கி உய்விக்க வந்த ஈசன் சுந்தரனாய் விஷ்ணுவை மோகினியாக்கி எழுந்தருளினார். முனிவர்களின் மனங்கள் மோகினியின் எழிலுருவில் மயங்கின. முனிபத்னியர் சுந்தரரின் எழிலில் தம்மை இழந்தனர். சில கணநேரம் மதிமயங்கிய முனிவர்கள் புலனடக்கத்தை உடையவர்களாய் வாழ்ந்திருந்த காரணத்தால் தங்கள் மதிமயங்கிய சுந்தரரையும் மோகினியையும் எவரென அறியாது முற்பட்டனர். அவர்களின் மாயையினை விலக்க அவர்களால் ஏவப்பட்ட கோபத்தின் உருவான புலியையும் மதத்தின் உருவான யானையையும் தோலுரிக்கு உடைத்துக் கொண்டு விட்டார் சுந்தரர். தீய சக்திகளாகிய பாம்புகளையும் தன் அணிகலன்களாக்கிக் கொண்டு விட்டார். இறுதியில் அவர்களிடம் எஞ்சியிருப்பது வேதங்கள்தான். அவற்றை அவர்கள் ஏவ அவற்றையும் தனது காற்சிலம்புகளாக ஆக்கி பிக்ஷாட்டனராக கஜசம்ஹாரமூர்த்தியாக நடனமாடினார். அவர்களுடைய மடமை அல்லது அஞ்ஞானம் எனும் முயலகனை காலின் கீழ் இருத்தி இந்த நடனத்தை நினைத்து பின்னொரு சமயம் விஷ்ணு மெய்சிலிர்க்க அதனை தானும் காணவிடைத்த ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராகி தில்லையில் ஈசனின் நடனத்தைக் கண்டு களித்தார். பிரபஞ்சத்தின் சுழற்சிக்கு மைய இயக்கமாக திகழும் இந்த ஆட்டத்தில் சிவசக்தி ஐக்கியத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் சிவனது தாண்டவத்துடன் சக்தியின் லாசியத்தையும் நாம் காண்கிறோம். ஈசனின் நடனத்தில்தான் எத்தனை வகை, எத்தனை விதமாய் தன் நடனத்தை எத்தனை பேருக்கு அருளச் செய்கிறார் மகேஷர். அவற்றில் தாண்டவத்தில்தான் எத்தனை விதம். தாண்டவ யோக நடனம். ஒரு பெண்ணால் மட்டுமே தான் கொல்லப்பட வேண்டும் என்ற வரம் பெற்ற தாருகாக்ஷன் என்ற அரக்கனிடமிருந்து தேவர்களை காக்க உமையுடன் கூடிய ஈசன் தன் மூன்றாவது கண்ணிலிருந்து நீலகண்டமுள்ள காளியை படைத்தார். அரக்கனை அழித்த பின் அவனது உதிரம் குடித்ததனால் உக்ரம் தணியாத காளியின் உக்ரத்தை அடக்க ஈசன் ஒரு குழந்தையாக மாறி காளியின் மார்பிலிருந்து பாலாக அவளது உக்ரத்தை உறிஞ்சிவிட்டார். பிறகு காளியை மகிழ்விக்க பூதகணங்களுடன் தாண்டவமாடினார். இந்த தாண்டவத்தினை தேவர்களும் முனிவர்களும் யோக சக்தியினால் கண்டார். இது லிங்க புராணத்தில் வர்ணிக்கப்படுகிறது. ஊர்த்துவ தாண்டவம். சும்பன் நிசும்பன் என்னும் அரக்கர்களை அழிக்கும் காளி உக்ர நடனம் புரிந்தாள். அவளை அடக்க இறைவனும் அவளுடன் நடனம் புரிந்தாள். ஒரு நிலையில் இறைவன் தன் கானினின்றும் கழன்று விழுந்த குண்டலத்தினை சுழன்றாடியபடியே காலினால் லாகவமாக எடுத்து ஊர்த்வ தாண்டவ நிலையில் பழையபடி காதில் அணிந்த நிலையில் பெண்மை காளியை காலை தூக்க இயலாது தலைகுனிய செய்தது. இது திருவாலங்காட்டில் நடந்தது. இதை காண ஆனந்தமுனியும் கார்கோடகன் எனும் பாம்பரசனும் தவமியற்றி கண்டனர். யோக நிலையில் பிராணாயாமத்தால் மூச்சை ஊர்த்வ நிலைக்கு கொண்டு செல்வதையே இந்த யோக நடனம் குறிக்கும் என்பர். சந்தியா நடனம். சிவபெருமான் சமுத்திர மந்தனம் எனப்படும் பாற்கடலை கடைந்தபோது முதலில் வெளிவந்த ஆலகால விஷத்தை புவனங்களை காக்க வேண்டி தன் கண்டத்தில் நிறுத்தி அருளி நீலகண்டராக தேவர்களால் அர்ச்சிக்கப்பட்டார் ஒரு ஏகாதசி என்று. இதை அணித்து திரையோதசி என்று மாலை சந்தியா காலத்தில் ஒரு யாமப்பொழுது கையில் சூலமேந்தி உமையவள் காண நந்தியின் இரு கொம்பினிடக்கும் நின்று தாண்டவ நடனம் புரிந்தார். இதை சந்தியா தாண்டவம் என்பார். ஆகமத் திரட்டும் சோமதேவரின் கதாசரித் சாகரும் இதை வர்ணிக்கின்றன.
வைரங்களால் இழைக்கப்பெற்ற பொன் சிம்மாசனத்தில் ஜெகன்மாதாவை இருத்தி கைலாயத்தின் உச்சியில் ஈசன் சூலபாணியாக ஆடினான். தேவர்கள் நன்றி கூறி சூழ்ந்து நின்றனர். வாணி வீணை இசைத்தான், இந்திரன் குழலூதினான், திருமால் பால் இசைத்தான், திருமகள் பாடுகிறாள், திருமால் மத்தளம் இசைத்தான். நாரதர் தனது மகதி எனும் தம்பூரில் சுருதி சேர்த்தார். கந்தர்வர்கள், யக்ஷர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், அமரர்கள், அப்சரஸ்கள் இன்னும் மூவுலக வாசிகளும் கண்டுகொளிக்க சூலபாணியாக அம்பிகை காண இந்த சந்தியா தாண்டவத்தினை ஈசன் திருக்கைகள் சுழன்றாட அவருடன் மலைகளும் காற்றும் கடல்களும் உடன் சுழன்று புயல் வீசும் சூழல் ஏற்படுவதாக ரத்தினாகரரின் சுபாஷித ரத்னகோஷத்தில் சோமநாத பிரசஸ்தியில் வர்ணிக்கப்படுகிறது. இந்த சந்தியா தாண்டவத்தில் ஈசனின் காலின் கீழ் முயலகன் இல்லை. காளிதாசனும் உஜ்ஜயினி மகாகாளியின் சந்தியா தாண்டவத்தை இதே ரீதியில் வர்ணிக்கிறார். இதில் இவர் புஜதாரு வனம் என்னும் பல வகையான பாணியை எட்டு, பத்து, பன்னிரண்டு கைகள் அமைவதை வர்ணிக்கிறார். இதில் பாம்பை ஈசன் தன் அரையில் அணிந்தும் தலைக்கு மேல் தூக்கிப் பிடித்தும் கொண்டு ஆடினார். ஜபாகுசுப புஷ்பங்கள் அலலும் மாலை வேளையில் மகாகாலர் இந்த நடனத்தை ஆடுவதாக காளிதாசர் வர்ணிக்கிறார். இத்தகைய நடனத்தை நாம் எல்லாரும் கைலாயநாதர் கோவிலில் உள்ள எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிற்பத்தில் காண்கிறோம். இதைத் தவிர திருப்பரங்குன்றத்தில் அமைந்த லலித நடனத்தையும் மதுரை வெள்ளியம்பலத்தில் ஈசனின் கால் மாறி ஆடிய நடனத்தையும் சந்தியாதாண்டவம் என்பதுண்டு. இதில் ஈசனின் காலின் கீழ் முயலகன் உண்டு. பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வங்கத்தைச் சேர்ந்த வல்லாலசேன மன்னரின் நைக்தி செப்பு பட்டியத்தில் தொடக்கத்திலேயே சந்தியா தாண்டவ வழிபாடு காணப்படுகிறது. பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஸ்ரீசைலம் கோவில் ஆனந்த தாண்டவத்தை போன்றுள்ள சந்தியா தாண்டவ சிற்பமும் முயலகன் கொண்ட மற்றொரு சிற்பமும் உள்ளன. சிறுமணவூர் முனிசாமி முதலியார் என்னும் புலவர் எழுதிய நடராஜர் பத்து இந்த ஆனந்த தாண்டவத்தை விவரிக்கிறது. இதில் ஈசனின் ஆபரணங்களும் கையிலேந்திய ஆயுதங்களும் அவருடைய ஆட்டத்தினால் ஈர்க்கப்பட்டு அவருடன் சேர்ந்து ஆடியவர்களும் வர்ணிக்கப்படுவதை காண்கிறோம். ஈசனின் கையில் இருக்கும் ஜீவனின் மனம் எனும் மானு ஆடுகிறதாம். மனம் ஒரு நிலையில் நிற்காது, இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கும், ஒரு மானைப் போல. ஓரிடத்தில் நின்றாலும் அதன் கண்கள் இங்கும் அங்கும் அலையும். ஈசனின் கையில் இருக்கும்போதே அது நிலை பெறுகிறது. அதன் கண்களும் ஈசனை நோக்கி அவரிடத்திலேயே லயிக்கின்றன. ஈசன் ஆடும்போது அதுவும் ஆடுகிறதாம். ஈசனின் கையிலிருக்கும் மழுவென்னும் கோடாலி ஆடுகிறதாம். தன் தாழ் சேர்ந்த ஜீவன்களின் பிறவி தொடரை அந்த மழுவினால் வெட்டி பிறவியற்ற நிலையை அருளுகிறார் ஈசன். அவருடன் அந்த மழுவும் ஆடுகிறதாம். ஈசனின் தலையில் அணிந்திருக்கும் மதியும் புனலுமான கங்கையும் ஆடுகின்றனவாம். நிறைமதியாய் எப்பொழுதும் இருந்தவன் தன் இருபத்தேழு மனைவியருள் ரோகிணியிடமே மிகுதியாக கொண்ட அன்பால் மற்ற மனைவியரின் மனத்தாங்களையும் தனது மாமனாரின் சாபத்தையும் அடைந்து அதனால் உடல் தேயத் தொடங்கி பொலிவிழந்த நிலையில் ஈசனின் தாள்களை சரணடைந்தான். அவனை பிறைமதியாய் தனது சென்னியில் சூடினார் ஈசன். அதேபோல் பகீரதனின் தவத்திற்கிணங்கி வேகவதியாக வேகமாக இறங்கிய ஆகாசகங்கையை உலகை காக்கும் பொருட்டு தன் விரிசடையில் சூடினார் ஈசன். அந்த மதியும் புனலும் ஆடலரசனின் ஆனந்த நடனத்தின் போது சேர்ந்து ஆடுகின்றனவாம்.
ஈசனின் நடனத்தைக் கண்டால் எவருக்குத்தான் ஆடத் தோன்றாது? மங்கை சிவகாமியும் சகோதரன் திருமாலும் மறை தந்த பிரம்மனும் வானவர்கோன் இந்திரனுடன் வானவர் கூட்டமும் குஞ்சரமுகத்தோனும் குழந்தை முருகனும் ஞானசம்பந்தரோடு பதினெட்டு முனிவர்களும் அஷ்டதிக்பாலகரும் நந்திவாகனமும் தேவலோகத்து நாட்டிய பெண்களும் ஆட, இவர்களோடு திசையெங்கும் தன் குழல் பறந்தாட ஈசன் ஆனந்த கூத்தாடினாராம். ஈசனின் கையில் மானையும் மழுவையும் தவிர உடுக்கை, அக்னி, சூலம், கத்தி, கேடயம், பிரம்மகபாலம், பாம்பு ஆகியவற்றையும் நாம் காண்கிறோம். வீசு கையினால் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தில் தன் ஆனந்த நடனத்தில் தேவியின் பாகமாகிய இடப்பதத்தினை காட்டுகின்றார் ஈசன். தேவியின் பதத்தை பற்றிக்கொள், என் மறுகால் போல் ஸ்திரமான அஞ்ஞானத்தை ஒடுக்கிய வாழ்வினை அளிக்கிறேன் என்று உணர்த்தும் வகையில் வலக்கரத்தினால் அபயத்தையும் அருளுகின்றார். மதுரை வெள்ளியம்பலத்தில் மாறுகால் நடனமாடும் போதும் இவ்விரண்டு முத்திரைகளும் மட்டும் மாறுவதில்லை. சிவதாண்டவ சிற்பங்களில் மாறாது காணும் மற்றொன்று ஈசனின் தலையில் காணும் விரித்த மயிர்பீலியும் விரித்த சடையும். சந்தியாகால அழகைக் கண்டு ஈசன் தன்னை மறந்தவராய் தன் சடைமுடிகளை தளர்த்திவிட்டு ஆடத் தொடங்கிவிட்டார். ஆடலின் வேகத்திற்கு ஏற்ப சடைகள் திக்கெங்கும் வீசி பனந்தன. அடியவர்களுக்கு வேண்டிய வளங்களை வாரி வழங்கும் கருணை மேகமான அவரைக் கண்டு மயில்களும் தோகை விரித்தாடின.